ஆஸ்திரேலிய விஞ்ஞானிகள் குழு புற்றுநோய்க்கான மற்றொரு காரணத்தை கண்டுபிடித்துள்ளனர். சர்க்குலர் ஆர் அண்ட் ஃபிளிண்டர்ஸ் யூனிவர்சிட்டி ஆராய்ச்சியாளர்கள் நமது உடலில் உள்ள ஒரு சிறிய உறுப்பு புற்றுநோயின் வளர்ச்சியில் தேவையான பங்கு வகிக்கிறது என்பதை காட்டுகிறது. RNA எனப்படும் இந்த மரபணுக்கள் DNA உடன் தொடர்பு கொள்கின்றன மற்றும் சாதாரண செல்கள் விரைவாக புற்றுநோய் போன்ற நோய்களாக மாறுவதை அவர்கள் கண்டுபிடித்துள்ளனர். சோதனைக்கு இந்த ஆராய்ச்சியாளர்கள் புதிதாக பிறந்த லுகேமியா மற்றும் லுகேமியாவை உருவாக்காத குழந்தைகளை பயன்படுத்தினர். அங்கு இரத்த புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளிடம் வட்ட வடிவ RNA மரபணுக்கள் அதிகளவில் இருப்பதை கண்டறிந்துள்ளனர். இந்த கண்டுபிடிப்பு புற்றுநோய்க்கு சிகிச்சை அளிப்பதற்கு அல்லது தடுப்பதற்கான உத்திகளுக்கு கதவை திறக்கிறது என்றும், வட்ட வடிவ RNA மரபணு மற்ற நோய்களையும் பாதிக்கிறதா என்பதை ஆராயத் தொடங்குவதாகவும் ஆஸ்திரேலிய விஞ்ஞானிகள் மேலும் தெரிவித்துள்ளனர்.